உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து இந்த அற்புதமான ஜோதிடக்கலை அனைவருக்கும் போய் சேரணுன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பார்க்க வைங்க. ஏன்னா காரணம், இந்த வீடியோவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு பண வரவுகள் வரும் அப்படின்றத அந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடமான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல அடுத்த வருடம் 2025 மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் அங்கிருந்து எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகிறாங்க அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பெயர்ச்சியாகிறார். அப்போ முதல்ல உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வர்றது வந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. என்ன மாதிரி யோகம் அப்படின்னா, இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கையாகவே தனக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், பணத்தை பொருளை கொடுக்கக்கூடியவர். அதே போல் சுப கிரகம், அதனால் சுபமான விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் வந்து அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பார்வையாக 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்க போகிறார். அப்போ இந்த வருஷம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிறைய பண வரவுகள் வரும். அப்போ தொழிலில் நிறைய பேருக்கு வந்து கடந்த காலகட்டத்தில் எனக்கு கடன் நிறைய வந்துருச்சு, என்னால் தொழில் தடை இருக்குது, என்னால் பெருசாக செய்ய முடியல, நான் பெருசாக பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் எதுவுமே நடக்கலை, அப்படியே மந்தமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த 2024ஆம் ஆண்டு பெரிய லெவலில் தொழில் நடக்கும். அதில் பெரிய லாபங்கள் வரும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும், நிறைய முன்னேற்றங்கள் செய்யலாம், தொழில் அபிவிருத்தி இருக்கும், நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண போகிறீங்க, புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க. அந்த மாதிரி அமைப்புகளை இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் கொடுக்க போகுது. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, இந்த வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இடம் மாற்றம் வரும்.
வேலை மாற்றம் வரும். அந்த வேலை மாற்றம் உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு என்ன அப்படின்னா, வேலை செய்யக்கூடிய இடத்துல மரியாதை இல்லை அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து நொந்து போயிடுவாங்க. அப்படி அவங்களால அதுக்கப்புறம் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய மேலதிகாரி உங்களை அசிங்கப்படுத்திட்டாங்க, என் கிட்ட கீழே வேலை பார்க்குறவங்க எங்களை மதிக்கலை அப்படின்ற ஒரு அந்த மரியாதை இல்லாதனால அந்த இடத்துல பெரிய லெவலில் பேர் புகழ் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் நல்ல முன்னேற்றங்கள் வரும். வேலையில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும் போது. ஏன்னா 10ஆம் இடத்துல குரு பகவான் வர்றது நிறைய பட்டங்கள் பதவிகளை கொடுப்பார். அதே போல் நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு ஆசை எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம எப்படியாவது ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கிடணும், நம்ம நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணணும், நம்மளுடைய மாநிலத்துக்கு நம்ம ஏதாவது உதவிகள் செய்யணும் அப்படின்ற இயற்கையாகவே ஒரு கருணை கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். அப்போ அந்த மாதிரி சிம்ம ராசி என்பவர்கள் இந்த வருஷம் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அந்த குருவுடைய பார்வை இரண்டாம் இடத்துல வர்றதுனால இந்த இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குடும்பத்தில் ஏற்பட்ட மனக்கசப்புகள், ஏன்னா அந்த சிம்ம ராசி என்பவர்களை பற்றி எல்லாருமே வீட்டில் கொண்டு நினைப்பாங்க, அவங்க சொல்கிறதான் நம்ம கேட்குற மாதிரி இருக்குது, எப்போவுமே அவர் தான் நம்ம டாமினேட் பண்ணுறாருன்னு நிறைய மனக்கசப்புகள் சில பேருக்கு உங்கள் ஃபேமிலியில், உங்களுடைய குழந்தைங்களுக்கு, உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு, கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி அந்த மனக்கசப்புகள் எல்லாமே விலகி நல்லா சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போது. அதே போல் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு ஆள் வரப்போகிறாங்க. அப்போ குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு 2024ஆம் ஆண்டு குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போது. அதனால் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவங்க இந்த வருஷம் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, இயற்கையாக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் உள்ள வருஷமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் திருமண வாய்ப்புகள், ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பது இயற்கையாகவே என்னென்னா ஃபேமிலி லைஃப் நம்ம செட்டில் ஆகிடணும், முதல்ல நல்ல பதவிக்கு வந்துடணும், நல்ல ஒரு வீடு வாங்கிடணும், ஒரு கார் வாங்கிடணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணத்துக்கு போகணுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதனால் என்ன ஆகும், லேட்டாக ஜென்ரலாகவே வந்து லேட்டாக திருமணம் செய்யக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்திங்கன்னா நேரம் சரியில்லாத, ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்த சனி 7ஆம் இடத்துக்கு வந்தார். அப்போ அந்த திருமண வாய்ப்புகளை தடை பண்ணியிருப்பார், தாமதம் பண்ணியிருப்பார். அதனால் பார்த்திங்கன்னா சில பேருக்குலாம் ஒரு விரக்தியாக இருக்கும், நம்ம என்ன லேட்டாக நம்ம எல்லாம் செட்டில் ஆகிட்டு பண்ணணும்னு நினச்ச தப்பா, இப்போ பார்த்தீங்கன்னா பொண்ணு கிடைக்கல, பையன் கிடைக்கல, நம்மளுக்கு வரன் அமையாமல் போயிடுமோ, இப்படியே இருந்துருவோமோன்ற ஒரு கஷ்டங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாகவே போயிட்டுருக்கும். இப்போ சில வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய பையனாக இருப்பீங்க, அப்போ அடுத்த பையனுக்கு கல்யாணம் பண்ணணுமே, இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகாமல் எப்படி பண்ணுறதுன்னா இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அப்போ இந்த குருவுடைய இரண்டாம் இடத்து பார்வை என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல வரன் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி. ஏன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு இயற்கையாக ஒரு சிந்தனை உண்டு, இப்படி தான் ஒரு பொண்ணு பார்க்கணும், இப்படி தான் ஒரு பொண்ணு இருக்கணும், இப்படி தான் ஒரு பையன் இருக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை உண்டு.
அந்த சிந்தனைக்கு தகுந்தால் போல் உங்களுடைய தகுதிக்கு தகுந்தால் போல் ஒரு வரன் அமைவதற்கான அற்புதமான வருஷமாக இருக்குது. அதே போல் குருவுடைய பார்வை 4ஆம் இடத்துல விழுது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல விழும்போது 4ஆம் இடம் சொல்லக்கூடியது சுகஸ்தானம், வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால் இந்த வருஷம் நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க. அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பார்த்திங்கன்னா, ஒரு வீடு மாறின உடனே ஒரு கல்யாணம் ஆகிடும், ஒரு கார் வாங்கின உடனே ஒரு குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. அதனால் கண்டிப்பாக சிம்ம ராசி என்பது ஒரு வீடு வாங்குறதுக்கான முயற்சிகள் செய்யலாம், ஒரு வண்டி வாங்குறதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி நீண்ட நாளாக உங்களால் ஒரு வீடு விற்க முடியல, என்னால் இடம் விற்க முடியாமல் இருக்குது சார், ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் ஒரு இடம் ஒரு கடன் வாங்கி வாங்கினேன், இப்போ எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன், அந்த கடனை க்ளோஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது நான் எதாவது ட்ரை பண்ணால் எனக்கு அந்த வீடு விற்க முடியல, அந்த இடம் விற்க முடியலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் அதற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா அதன் மூலயமாக நல்ல பணம் வரும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் நீங்கள் விற்றுருந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு விற்றுருப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் அந்த குருவுடைய பார்வை 4ஆம் இடத்துல விழுறதுனால கண்டிப்பாக அந்த வீடு நல்ல ரேட்டுக்கு போகும், இடம் நல்ல ரேட்டுக்கு போகும். அதனால் வரக்கூடிய பணங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு முயற்சி, நிறைய ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்குறதுக்கு, உங்களுடைய பழைய கடனை அடைக்கிறதுக்கு, ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்கிறதுக்கு, உங்கள் வீட்டில் யாருக்காவது உங்கள் தங்கச்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு வழி செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வருஷமாக இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருக்க போது. அதே போல் இந்த குரு பகவானுடைய 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ கடன் குறையுமா அப்படின்னு கேட்டால் இந்த குருவுடைய பார்வை உள்ளதுனால உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து அதன் மூலயமாக கடனில் பெரிய தொகை குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களை யாரெல்லாம் ஏமாத்துறாங்களோ, சில பேர் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு பணத்தை வாங்கிட்டு போய் கொடுக்காம வச்சுருந்துருப்பாங்க. அதே பேர் சில பேருக்கு நீங்கள் ஒரு கடன் கொடுத்துருப்பீங்க, அந்த கடன் அவங்க திரும்ப கொடுக்க முடியாத சூழ்நிலைக்கு மாட்டியிருந்திருப்பாங்க. அந்த நேரம் சரியில்லாதனால உங்களுக்கு அந்த பண வரவு வந்திருக்காது. அவங்க உங்களுக்கு இந்த வருஷம் அவங்களாவே அவங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த பணம் திருப்பி வந்து உங்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டில் நான் ஒரு பிஆருக்கு அப்ளை பண்ணேன், இப்போ பார்த்தீங்கன்னா யூஎஸில் H1B விசாக்கு அப்ளை பண்ணேன், ஒரு பிஆருக்கு அப்ளை பண்ணேன், பர்மனன்ட் ரெசிடென்ட் அப்ளை, இந்த மாதிரி வந்து வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. அதனால் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் பர்மனெண்ட்டாக அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சார் நான் வெளிநாட்டில் இருக்கேன், அங்கே வேலையும் போயிடுச்சு, இப்போ வீசாக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன், அதே நேரத்தில் நான் பிஆருக்கும் அப்ளை பண்ணுறேன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும், அதில் நல்ல பதவிகள் கிடைக்கும். ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உயர் பதவிக்காகவே சில விஷயங்கள் செய்வீங்க. அப்போ அந்த உயர் பதவி எப்போ கிடைக்கும் அப்படின்னா அந்த குருவுடைய பார்வை பலத்தினால தான் கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஆனால் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் நிறைய பண வரவு, சுப நிகழ்ச்சிகள், திருமண வாய்ப்புகள், குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள், அதே போல் தேவையில்லாத கடன் தொந்தரவுகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகநிலைகள், அதே போல் தசாபுத்திகள், உங்களுக்கு ஒரு யோக தசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பலன்கள் நம்ம சொன்ன பலன்கள் ரெட்டிப்பு மடங்கு பலன் கிடைக்கும். அதனால் எதை செஞ்சாலும் உங்கள் ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு சுய ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.